kaviyathara YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை ஆல் கிளிக் பண்ணுங்கள். நாங்கள் போடும் அனைத்து வீடியோக்களும் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.
பணம் இல்லாதது பிரச்சனை இல்லை. மனம் அமைதியா இல்லாததுதான் உண்மையான நரகம். அந்த மனச ஒரே ஒரு சக்தி தான் இயக்குது, அது சந்திரன். நண்பா, மனம் அமைதியா இருந்தா எந்த பிரச்சனையும் சின்னதாதான் தெரியும். மனம் குழம்பினா சின்ன விஷயமே பெரிய புயலா மாறிடும். அந்த மனச யார் கண்ட்ரோல் பண்றாங்க தெரியுமா? சந்திரன். சந்திரன் என்ன தருகிறான்? மன அமைதி, உணர்ச்சி பேலன்ஸ், தூக்கம், நினைவாற்றல், தாயின் சக்தி, வாழ்க்கைய ஃபீல் பண்ணும் திறன். சந்திரன் ஸ்ட்ராங் இருந்தா வாழ்க்கை கடினமா இருந்தாலும் மனம் காம். சந்திரன் வீக் இருந்தா எல்லாம் இருந்தும் மனசு நிம்மதி இல்ல. இப்போ நிறைய பேருக்கு காமன் ப்ராப்ளம் ஓவர் திங்கிங், காரணமில்லா பயம், அழுகை வருது, தூக்கம் கெட்டுப்போச்சு, யாரையும் நம்ப முடியல. இதெல்லாம் மென்டல் ப்ராப்ளம் இல்ல, சந்திர சக்தி இம்பேலன்ஸ். சந்திரன் தண்டனை கொடுக்கிற கிரகம் இல்ல, அவன் அன்பையும் பாதுகாப்பையும் எதிர்பார்க்கிற குழந்தை. அதனால நீ உன்னை நீ பாதுகாப்பா ஃபீல் பண்ணலனா சந்திரன் டிஸ்டர்ப் ஆகும். இரவு நேரம் அதிக மொபைல், தூக்கம் சரியான நேரமில்லை, மனசுக்குள்ளே பேசிக்கிட்டே இருப்பது, தன்னைத்தானே குறை சொல்லுவது, இதெல்லாம் சந்திரனை இக்னோர் பண்ணுவது. எல்லோரும் செய்யக்கூடியதே. எந்த நாள்? எந்த நாளும் செய்யலாம். திங்கட்கிழமை சிறந்தது. எந்த நேரம்? இரவு 8:30லிருந்து 10க்குள். என்ன வேண்டும்? ஒரு கிண்ணம் சுத்தமான பால் அல்லது தண்ணீர், ஒரு வெள்ளை பூ, மல்லி அல்லது தாமரை, அமைதியான இடம். எப்படி செய்ய வேண்டும்? கிண்ணத்தில் பால் அல்லது தண்ணீர் வை, அதில் பூ போடு, கண் மூடி மெதுவாக ஒரு நிமிடம் சுவாசம் கவனி. அப்புறம் இந்த வார்த்தை மட்டும் சொல்: என் மனசு அமைதியாக இருக்க, என்னை நான் பாதுகாப்பாக உணர, எனக்கு தெளிவு கிடைக்க. மந்திரமில்லை, உணர்வுதான். இதுக்கு பிறகு தூக்கம் நல்லா வரும், பயம் குறையும், மனசு லைட்டா ஃபீல் ஆகும், முடிவெடுக்க கிளாரிட்டி வரும், உறவுகள்ல சாஃப்ட்னஸ் வரும். இது பிளேசிபோ இல்லை, மைண்ட் அலைன்மெண்ட். ஒரே நாள் போதுமா? ஆம், போதும் நண்பா. சந்திரன் டெய்லி பனிஷ்மெண்ட் கொடுக்க மாட்டான். நீ ஒரு நாள் உன்னை நீ பாதுகாப்பா ஃபீல் பண்ணினாலே அவன் ரெஸ்பான்ஸ் தருவான். 9 நாள், 21 நாள் செய்ய தேவையில்லை. நண்பா, உன் வாழ்க்கைய சரி பண்ணணும்னா முதலில் உன் மனச சரி பண்ணணும். அந்த மனசின் ராஜா சந்திரன். இன்னைக்கு நீ அமைதிய தேர்ந்தெடுத்தா நாளைக்கு வாழ்க்கை உன்னை மென்மையா நடத்தும். இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.